அமெரிக்காவின் கட்டண போருக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலும் சுரங்கங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டை விரைவுபடுத்தவும் டக்ஃபோர்ட் அரசாங்கம் தனது சர்ச்சைக்குரிய மசோதா ஃபைவ், அதாவது பில் நம்பர் ஃபைவ் எனப்படுகின்ற சட்ட திருத்தத்தை தற்போது நிறைவேற்றியிருக்கின்றது. ஃபர்ஸ்ட் நேஷன்ஸினுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி இந்த நிறைவேற்றம் சாத்தியமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் உள்ளூர் மற்றும் மாகாண விதிகளை தவிர்க்கக்கூடிய சிறப்பு பொருளாதார மண்டலங்களை உருவாக்க வழிவகை செய்கிறது. இதனை எதிர்க்கட்சிகள் சட்டமில்லா மண்டல மண்டலங்கள் என்று சொல்லி கடுமையாக விமர்சித்துள்ளன. கடந்த புதன்கிழமை ஜூன் நான்கு அன்று ஒன்டாரியோவின் பொருளாதாரத்தை கட்டவிழ்த்து விடுவதன் மூலம் பாதுகாப்போம் என்ற இந்த மசோதா மீதான வாக்கெடுப்புக்கு முன்னர் பேசிய முதல்வர் டக்ஃபோர்ட், நாம் விரைந்து செயற்பட வேண்டும், உலகம் நம்மை முந்திக் கொண்டிருக்கும் வேளையில் பணிகளை தொடங்க பதினைந்து ஆண்டுகளுக்கு காத்திருக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார். வடமேற்கு ஒன்டாரியோவில் உள்ள நெருப்பு வளையம், அதாவது ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியிலே மின்சார வாகனங்கள், பாதுகாப்பு மற்றும் பிற தொழில்களுக்கு தேவையான முக்கிய கனிமங்களை வெட்டியெடுப்பதில் அவர் தீவிரம் காட்டி வருகிறார். இந்த வளர்ச்சி திட்டங்கள் பழங்குடி சமூகங்களில் நிலவும் வறுமையை குறைத்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இந்த மசோதா போதுமான விவாதமின்றி அவசர அவசரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் சுற்றுச்சூழல், அருகி வரும் உயிரினங்கள், வனவிலங்குகள், தொழிலாளர் மற்றும் உடன்படிக்கை உரிமைகளுக்கான பாதுகாப்புகளை இது குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகவும் விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் டக்ஃபோர்ட் விரைவுபடுத்த நினைக்கும் திட்டங்களே நீதிமன்ற சவால்கள் மற்றும் போராட்டங்களால் தாமதமாகும் என்று அவர்கள் கணித்துள்ளனர். நிஸ்னாபே அஸ்கினேன்ஸ் அமைப்பினுடைய கிராண்ட் சீஃப் ஆல்பின் பிட்லர் தெரிவிக்கையிலே, அதாவது ஒரு பழங்குடியின அமைப்பு இது, அவர் தெரிவிக்கையிலே, இன்றுடன் எங்கள் ராஜதந்திரம் முடிவுக்கு வருகிறது என்றும் எங்களிடமுள்ள அனைத்து வழிகளையும் நாங்கள் ஆராய வேண்டும் என்றும் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். முதல் குடிமக்கள் தலைவர்கள் டிரான்ஸ் கனடா நெடுஞ்சாலை மற்றும் நெடுஞ்சாலைகள் four nought one, four nought nought உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் சாலை மறியல் போராட்டங்களை நடத்த வாய்ப்பிருக்கிறது என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். நெஸ்கண்டகா முதல் குடிமக்கள் அமைப்பின் முன்னாள் தலைவர் கிறிஸ் மூனியாஸ் தெரிவிக்கையிலே, அந்த நெடுஞ்சாலைகள் அனைத்தும் எங்கள் நிலத்தில் உள்ளன, அடுத்த கட்டமாக நெருப்பு வளையத்தை நாங்கள் முடக்குவோம் என்றார். இதேவேளை குயின்ஸ்பார்க் சட்டமன்றத்தில் பொதுமக்கள் பார்வையாளர் மாடத்திலிருந்து எங்கள் நிலம் விற்பனைக்கு அல்ல போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்ட நிலையிலே முதல்வர் டக்ஃபோர்ட் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாததை பிட்லர் அவர்கள் கோழைத்தனம் என்று சாடினார். அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கட்டணங்கள் குறித்து குடியரசுக் கட்சி காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவருடன் முன்னரே திட்டமிடப்பட்டிருந்த தொலைபேசி அழைப்பு நீண்ட நேரம் நீடித்ததால் டக்ஃபோர்ட் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று அவரது அலுவலகம் தெரிவித்தது. எது எப்படியோ பழங்குடியினருடைய நில உரிமைகள் கண்ணை மூடிக்கொண்டு மறுக்கப்பட முடியாதவை. அதே நேரத்திலே அவர்களின் உரிமைகள் என்கின்ற பெயரிலே அரசியல் காரணங்களுக்காக கனடாவினுடைய பொருளாதாரத்தை பல தசாப்தங்களுக்கு பின்னோக்கி கொண்டு செல்வது என்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இதிலே சட்ட போராட்டம் என்று சொல்லி ஏதும் வருமா அல்லது ராஜதந்திரமான முறையிலே பேசி டக்போர்ட் தரப்பானது பழங்குடியினரை பேரம் பேசல்களின் ஊடாக தனது வழிக்கு கொண்டு வருவாரா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.